நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதமோட நேரமோ காலமோ இந்த சிந்தாமணி எல்லாம் பேச வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம இலக்கியா நைட்டு நேரம் எங்க போறதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் போலீஸ் எல்லாம் வந்து விசார விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் இருக்காருல்ல அவரோட நண்பர், அவரே திடீர்னு பார்த்தா என்ன கௌதம் என்ன நடு ரோட்ல நின்று இருக்க, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நடந்த கதை சொந்த கதை சுக கதை எல்லாத்தையும் சொல்ல உடனே நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்றேன், அந்த வீட்டுல உங்களுக்கு சொத்தை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கரெக்டா சுயநலமா பேச ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம கௌதம் இருந்துன்னு அப்படியெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல, நான் எங்க எங்களுக்குன்னு எதனா ஒரு இடம் கடவுள் நின்னுச்சு பாரு, அங்க போய் எங்களோட முன்னேற்றத்தை நாங்க தொடங்க போறோம், நீங்க தயவு செய்து எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. இலக்கியா வந்து வற்புறுத்தி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல சிந்தாமணி இருந்து நிலிடி வெளியே எங்கடி வர அனாதை நாயங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உங்க அம்மாவுக்கும் உங்க தம்பிக்கும் நொட்டுனுக்கிறதே அங்க அதிகம், அதுல உங்க ரெண்டு பேருக்கு வேற ஓசி சாப்பாடு நொட்டணுமா, உங்களுக்கெல்லாம் அசிங்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா, எப்படிடி இந்த மூஞ்ச வச்சுன்னு திருப்பி இந்த வீட்டுக்குள்ள வர, அங்க என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தா இங்க வந்து என் வாழ்க்கையை கெடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நல்ல வேளை உன் மாமா இங்க இல்ல இருந்தா அப்படியே சும்மா டிங்கு டிங்கு டிங்குன்னு எகிரிப்பான் ஒரு பக்கம், அப்படியே சும்மா இங்கே இருக்கட்டும் வாங்க மாப்பிள வாங்க மாப்பிள அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்ட அப்படியே சும்மா விருந்து வச்சு வர்ற தட்டப்பட்டால் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கு தானே தெரியும் நீங்க ஒரு அனாதைங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் அங்க அடைக்கலம் கொடுத்துருக்கிறதே அதிகம். நீங்க ரெண்டு பேரும் இப்ப இந்த வீட்டுக்குள்ள வந்தா அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம், என்ன வசதி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இலக்கியா நம்மளுக்கு இதுக்கு மேல மரியாதை இல்லை, உங்ககிட்ட நான் அப்பயே அதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த வீட்டுக்கு வர வேணாம், நீங்க இங்க இருக்கிறவங்களுக்கும் சந்தோஷம் இல்லை நம்மளுக்கும் சந்தோஷம் இருக்காது, நம்மளால மத்தவங்களுக்கு பாதிப்பு தேவையில்ல வா போலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. இலக்கியாவோட அம்மா கதறி கதறி வந்து இருக்காங்க, ஐயோ என் பொண்ணுக்கு இந்த நிலைமையா, என் பொண்ணு தான் புருஷனோட வெளியே வந்தும் என்னால இடம் கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு நான் ப படுபாவி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு கதறி கதறி ஆடுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே சும்மா தலைவன் அப்படியே சும்மா இப்படி தலையை தூக்கி விட்டுனா அப்படியே நில்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தா மச்சான் கிட்ட அப்படியே சும்மா வேற லெவல்ல ஒரு பக்கம் ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தாலும் அந்த இடத்துல இன்க்ரிமெண்ட் அதிகமாயிட்டு மச்சான் எனக்கு மூணு லட்சம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு மாமா இந்தாங்க நீங்க போயிட்டு எப்படியாவது முன்னேறுங்க. டேய் எந்த காசுல அது உங்க மாமா கிட்ட தாட்டியா போட்டா அல்லோ அத்தை தேவையில்லாம வார்த்தை விடாதீங்க, நான் வேலைக்கு போய் நான் சம்பாதிச்சது அது என் மாமா இப்போ முன்னேறத்துக்கு யூஸ் ஆகுது, என் காலேஜ் ஃபீஸ் நான் பொறுமையா கூட கட்டிவேன், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் மாமா நடு தெருல நிக்க கூடாது, ஏன்னா எல்லாருக்கும் வாரி கொடுத்த கை அது, அந்த கை நீட்டி என்னைக்கு நிக்க கூடாது என் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா சொல்லிருக்காங்க. வசந்த் சொன்னதை பார்த்து இலக்கியா ரொம்பவே பூரிச்சு போயிடுறாங்க, இந்த மாதிரி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இலக்கியா இதுக்கு முன்னாடி பண்ண பூர்வத்து ஜென்மம் தான் சொல்லிட்டு சொல்லலாம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கு. நம்ம கௌதம் அடுத்தபடியா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். போற வழியில கரெக்டா இந்த மாதிரி ஹோட்டல் ஆரம்பிக்கணும், இது வந்து என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாள் போட்டுறாரு. மறுபக்கம் பிசினஸ் ஏத்த மாதிரியே அவர் கரெக்டா இருக்கு. இந்த பிசினஸ்ல கரெக்டா யார் வந்து இங்க வந்து அர்ஜுன் பண்றீங்களோ ஒன் லேக் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸ்மால் பிசினஸ் தான். உடனே நம்ம கௌதம் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆரம்ப புள்ளியே நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஃபிட் வந்தா டென் லேக், அதனால கரெக்டா அதை முடிச்சு தந்துட்டோம்னா நம்மளுக்கு பத்து லட்சம் லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. வரதோட மட்டும் இல்லாம அதுல போய் ஜாயின் பண்றாரு. ஜாயின் பண்றதோட மட்டும் இல்லாம அவர் திறமையை அவங்க ப்ராஜெக்ட் வச்சு வெளிப்படுத்துறாரு. அதை பார்த்துட்டு அப்படியே சும்மா அட்டகாசம் வேற லெவல்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்ட செஞ்சிடறாங்க. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.